கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 92வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் என்று மேற்பகுதியில் தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் ஐந்தாவது நீதிமானின் சங்கீதம். இந்த சங்கீதத்தை தாவீதுதான் எழுதியிருக்க வேண்டும் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். இந்த சங்கீதத்தின் மைய செய்தி நீதிமான்களை பற்றியும் துன்மார்க்கனை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் மொத்தம் 15 வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 12வது வசனத்தையும் 13வது வசனத்தையும் வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் பின்தொடர்ந்து இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். இந்த இரண்டு வசனங்களிலும் செழிப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் செழித்திருப்பான். இரண்டாவது, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் செழித்திருப்பார்களாம். இந்த நீதிமான் என்பவன் யார், அப்படி அவன் எப்படிப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமான் என்பவன் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவனும் தேவனுக்கு முன்பதாக உண்மையாக உத்தமமாய் நடந்து தேவனோடு சஞ்சரிக்கிறவனே வேதம் நீதிமான் என்று சொல்லுகிறது. அதை தான் நம்ம ஆதியாகமம் 6வது அதிகாரத்துல பார்க்கிறோம். தேவன் நோவாவை பார்த்து சொல்லுகிறார் நீதிமான் என்று. இன்றைக்கு உங்க வாழ்க்கை நீதிமானாய் நீங்கள் வாழும் பொழுது தேவன் பனையை போலவும் கேதுருவை போலவும் உங்களை செழிக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஏன் நீதிமானுடைய வாழ்க்கை பனையோடு கூடவும் கேதுரு மரத்தோடு கூடவும் ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, பனை மரம் மிகவும் குணாதிசயங்களை உடையது. பனை மரத்தின் இலைகளில இருந்து தண்டு வரைக்கும் பிறருக்கு பயனுள்ளதா இருக்கிறது, நல்ல கனிகளை கொடுக்கிறது. அது ஒரு நல்ல மரமாய் இருக்கிறது. அதனுடைய வேர்கள் பூமி கடியில் இறுக பற்றி இருக்கிறதுனால தண்ணியே நம்ம பாய்க்கல என்றாலும் அதனுடைய இலைகள் எப்பொழுதும் பசுமையாகவே இருக்கிறது. நம்ம எல்லாரும் அந்த மரத்தை அன்னார்ந்துதான் பார்க்கிறோம். ஏனென்றால் அது ஓங்கி வளரக்கூடியதா இருக்கிறது. அதே போலதான் கேதுரு மரமும் மிகவும் ஓங்கி வளரக்கூடியதா இருக்கிறது. கேதுரு மரத்தின் அதிசயங்களை பார்க்கும் பொழுது அது நீண்ட நாள் வாழ்வு பெற்ற ஒரு மரமாய் இருக்கிறது. இன்றைக்கும் பூமியில கேதுரு மரம் 1000 வருட பழமையுள்ள மரங்கள் இன்றும் இருக்கிறது. அப்படி ஆண்டவர் உங்க வாழ்க்கை செழிக்க பண்ணுவாராம். பனை மரத்தை போல ஆண்டவர் உங்க வாழ்க்கையை பசுமையாக்கி கேதுரு மரத்தை போல நீடித்த நாட்களை உங்க வாழ்க்கையில தருவார். எப்போ தெரியுமா? நீங்க நீதிமானாய் வாழும் பொழுது. இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் செழித்திருப்பார்களாம். இன்றைக்கும் நாம தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுகிறோம். எப்படி செல்லுகிறோம்? ஏனோ தானோம் என்று செல்லுகிறோம். உலக காரியங்களுக்கும் உலக வேலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து என்றைக்காவது நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இல்ல வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய சபையில நாட்டப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை செழித்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் செழிக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்க நீதிமான்களாய் வாழ்ந்து தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கை பனையை போல கேதுருவை போல ஓங்கி வளர்ந்து செழிக்கும். தேவன் எல்லாவித நன்மைகளினாலும் உங்களை திருப்தி ஆக்குகிறவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கை மிகவும் பசுமை உள்ளதா இருக்கிறது, கனி கொடுக்கத்தக்கதா இருக்கிறது, பிறருக்கு பயன் உள்ளதா இருக்கிறது. நீங்க நீதிமானாய் வாழும் பொழுது, தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்க வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஓங்கி வளர செய்வார். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை நாங்கள் நினைக்கிறோம் அப்பா. நீதிமானுடைய வாழ்க்கையை பனையை போலவும் கேதுருவை போலவும் செழிக்க செய்கிறீர் அப்பா. இன்றைக்கும் ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் செழித்திருக்க செய்றீங்கப்பா. அப்படியே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் செய்வார்களானால் அவர்களுடைய வாழ்க்கையும் நீர் செழிக்க செய்வீராக, நீடித்த நாட்களாய் நிரப்புவீராகப்பா. பசுமையுள்ள ஒரு வாழ்க்கை, கனி தருகிற ஒரு வாழ்க்கையாய் நீர் அவர்கள் வாழ்க்கையை மாற்றும்படிக்காய் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவங்க வாழ்க்கையில செய்யும்படிக்காய் செபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நீதிமானுடைய வாழ்க்கை செழித்திருக்கிறது. நீங்க நீதிமானாய் வாழுங்கள். ஆலயத்திற்கு முக்கியத்துவம் தந்து கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்களாய் இருங்கள். நிச்சயம் தேவன் உங்க வாழ்க்கையை பனையை போலவும் கேதுருவை போலவும் செழிக்க பண்ணுவார். தேவன் இந்த வசனத்தின்படியே உங்களை வளர்ந்தோங்க செய்து செழிக்க செய்வார். God bless you.